அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய வரலாறு. நபி யூசுப் நபியின் நபித்துவமும் அரசாட்சியும். அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈமான், தௌஹீது, வஹி ஆகிய பரக்கத்துக்களை அருளினான். ஆரம்ப காலத்தில் செல்வம், உலக அறிவு, நகர வாழ்க்கை என்றில்லாமல் கிராமத்தின் எளிய வாழ்க்கையை மட்டுமே கண்ட இவர்கள் தாம் விரும்பாமலேயே மிஸ்ர் என்ற நாகரிகமான நாட்டிற்கு சென்றது இறைவன் நிகழ்த்திய விந்தையாகும். பலவித சோதனை கட்டங்களை கடந்து மிஸ்ரின் அரசிடம் போய் சேர்ந்தார்கள். ஒரு நாள் அரசரின் கனவு ஒன்றுக்கு விளக்கம் அளித்த பிறகு மிஸ்ரின் தற்போதைய நிலையை பற்றி பேசுகையில், நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டுள்ள இந்நிலையில் அரசை வெற்றி பாதையில் நடத்திடவும், அழிவிலிருந்து காப்பாற்றவும், சரிவு கண்டுள்ள நாட்டின் பொருளாதாரத்தை காக்கவும் என்னிடம் சில திட்டங்கள் உள்ளன என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். கனவுக்கு விளக்கமளிக்கும் திறமை, உண்மை, நேர்மை, எளிமை ஆகிய பண்புகளை கொண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நகர முக்கியஸ்தர்களையும் அழைத்து அனைவரின் முன்னிலையில் அரசர் ஈமானை ஏற்றார். நபியின் குடும்பத்தினர் மிஸ்ரில் குடியேறினார்கள். நபித்துவத்துடன் மிஸ்ரையும் 80 ஆண்டுகள் வரை வெற்றிகரமாக ஆட்சி புரிந்து தமது 120வது வயதில் வபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.